வருக வருக. பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லாருக்கும் சின்னையா சார்பில் வணக்கம் தெரிவித்துக் கொள்வது வெள்ளையன்.
பாம்பே பொண்ணு நக்குனா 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 ஏ ஜிகினா பொண்ணு நக்குனா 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 ஏய் ச ச ச ச.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
ச ச ச ச ச ஆ ஏய் பாம்பே பொண்ணு ஏ நக்குனா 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 ஜிகினா பொண்ணு.
பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்படா ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
இப்ப நீ வேணா பாரு, பாரு தம்பி.
ஹாய், நான் உங்க கண்டாருளி கார்த்தி.
என்னடா சொல்ற?
திவ்யா கலச்சி, அன்னைக்கு மாமனுக்கு ஆசையா அந்த கண்டாருளி மாமனுக்கு போட்டு கொடுத்த பத்தியா, அந்த மாதிரி இருக்கு பாரு. கரெக்டா நீ சொல்லு பாப்பா, இது என்னன்னு.
I think about it பாட்டி.
தப்பு பண்ணலாமா?
ஏய் என்ன?
ஆஹா,
ஏதோ காபி சாப்பிடலாம் வாங்குற மாதிரி கூப்பிடுற.
ஏ இப்ப முடியுமா முடியாதா?
ஏய் என்ன வச்சு எதுவும்
மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
பொண்ணுங்க
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க. ஆனா டைம் இல்லை, நான் கிளம்புறேன்.
நினைச்சீங்களா? என் பேர் ஆனந்தி.
என் பேர் கோமதி.
என் பேர் வசந்தி.
என்ன என்ன எழவி அது?
வாய பரு வாய் வாய.
நீங்க உங்க லைஃப்ல பண்ண மிகப்பெரிய கோல்மால் தானே?
என் தங்கச்சி முதல்ல நான் ஒரு தடவை எக்ஸாம் வந்துடும் போயிட்டு.
புரியல.
உருட்டு உருட்டு நீ உருட்டு. முதல்ல அவளுக்கு ஆனுவல் எக்ஸாம் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. நானே என் தங்கச்சி ஒரே மாதிரி இருப்போம். அவள மாதிரி சுடிதார் போட்டு கண்ணாடி போட்டு போய் எக்ஸாம் எழுதிட்டேன். ஆனா பெஸ்ட் நான் உருட்டு உருட்டு உருட்டு. அது ஒரு ரெண்டு மாசம் தான் திருப்பதி போயிட்டு இருந்தாங்க ஃபேமிலியோட. மொட்டை அடிச்சிட்டோம். அப்ப ரெண்டு பேருக்கு வித்தியாசம் தெரியாது. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான். போனா அவ சுடிதார் எடுத்து போட்டு கண்ணாடி போட்டு எக்ஸாம் எழுதிட்டு. ஆனா அவங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சாங்க. இதுல அவனே உருட்டு உருட்டு உருட்டு.
கைஸ், நான் உங்கள் வாணிக்கு என் தம்பிக்கு காலில் காயம், அதனால படுத்தவனுக்கு அவனை பார்த்தோன்னே பாட்டு உனக்கு எனக்கு ஞாபகம் வருது, அதை பாட போகிறேன். எதிரில் எதிரே இல்லை, நம்பிக்கைக்குள் தடைகளே இல்லை, நிமிடம் ஏன் நொடிகளே போதும்.
நினைப்பதே வெற்றிதான், எழுந்து வா. காய் சரியான ஒன்று அடிச்சிருந்தா ஓடு. Thank you.
என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லு.
எப்பவும் போல உங்ககிட்ட இருந்து கேக்குறது நல்லா இருக்கு. நான் உங்களுக்கு எப்படி உதவட்டும்?
யார் பண்ணி? உன் வாய்ஸ் கொஞ்சம் கரகரன்னு இருக்கு. ஸ்ட்ராங்கா ஒரு இஞ்சி டீ சாப்பிட்டு அப்புறம் கூப்பிடு.
ஒரு முத்தம் கொடு.
இதற்கு நம் இருவரின் சம்மதமும் தேவை. நம் உறவு நட்பாக மட்டுமே இருக்க விரும்புகிறேன்.
ஆஹா.
காதல் என்னை மிகவும் சங்கடப்படுத்துகிறது.
ஏன் லவ் பண்ண முடியா?
உங்க மேல உங்களுக்கு அன்பிருந்தா அதுவே போதும். இதன் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஏன் இப்போ கோவமா பேசுகிற?
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு?
வாய்ப்பே இல்ல. உங்களால தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஒரு ஆர்வத்துல கேக்குறேன், நான் என்ன செஞ்சேன்? ஏன் அப்படி கேட்டீங்க?
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
என்ன எப்படில பாத்துப்படா?
ஏய், அதெல்லாம் சொல்ல முடியுமா?
ஏய் சொல்றா.
டேய் பரமா, படிடா.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்ல.
ஓ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
போடி தேவயானி அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கு எனக்கு உருவ ஒற்றுமை இருக்காது. எனக்கு ஷார்ப் ஃபீச்சர்ஸ். ஸோ என்னை பார்த்தா மோஸ்ட்லி ஷில்பா ஷெட்டின்னு சொல்லுவாங்க.
எங்க அப்பா உலக
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.